இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் பயன்படுத்துகிற சில வார்த்தைகள் தவறான மீனிங்கை கொடுக்குது. ஆனால் அவங்க சொல்ல வர்ற கருத்து வித்தியாசமாக இருந்தாலும் அவங்க பயன்படுத்துகிற வார்த்தைகள் தவறாக இருக்குது. அந்த மாதிரி சில வார்த்தைகளை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது arise and shine.in இணையதளத்தோட யூடியூப் சேனல். நான் உங்கள் கர்த்தருக்குள் அன்பான சகோதரன். வாங்க இன்றைய செய்திக்குள்ளே போவோம். கிறிஸ்துவ சபையில் இன்னைக்கு பலரும் வியாதிப்பட்டு பலவீனப்பட்டு இருக்கிற நேரத்தில் மிகவும் தீவிரமான கட்டத்தில் இருக்கும்போது நம்ம எல்லாரும் பார்க்க போகிறோம். அந்த நேரத்தில் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை தான் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ நம்ம நடுவில் பேசும்போது அந்த குடும்பத்தாருக்கும் சரி அவங்களோட ரிலேஷன்ஸுக்கும் சரி நம்ம பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை தான் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்துருங்க அப்படின்னு. இந்த தேவ சித்தம் அப்படின்னு இவங்க எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவருடைய சித்தமாக இருந்தால், அதாவது அவரை எடுத்துக்கிறதுக்கு ஆண்டவருக்கு சித்தமாக இருந்தால் அவர் எடுத்துக்கட்டும், அதுக்கு ஒப்பு கொடுங்க அப்படின்னு தான் சொல்ல வராங்க. ஆனால் தேவ சித்தம் அப்படிங்கிறது அவர் திரும்ப உயிரோடு வரலாம், அதாவது அந்த வியாதியிலிருந்து விடுதலையாகி உயிரோடு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தேவ சித்தங்கிறது ஒருத்தர் சாகணும் அப்படிங்கிறது அல்ல. ஆனால் இன்றைக்கு பொதுவாக பயன்படுத்துகிற கிறிஸ்தவ உலகத்தில் நிறைய பேர் பயன்படுத்துகிற வார்த்தை என்னன்னா, அவரை தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்துருங்க அப்படின்னு யூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு தவறான பயன்பாடு. ஏன்னா ஆண்டவருடைய சித்தம் நம்ம சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிக்கணும் அப்படிங்கிறது தான் தேவ சித்தம். ஆனால் நம்ம பயன்படுத்துகிற வார்த்தை எப்படி இருக்குன்னா, அவர் சாகிறதுக்கு அவரை ஒப்பு கொடுத்துருங்க, அதுதான் தேவ சித்தம் அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தையோட பயன்பாடு வருது. வியாதிப்பட்ட இடத்திலேயே இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்துகிறாங்க. அதாவது தெய்வீக சுகம் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. இந்த தெய்வீக சுகம் அப்படின்னா என்ன meaning அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில கிறிஸ்தவ சபைகளில் வியாதிகள் பலவீனங்கள் வரும்போது மாத்திரை மருந்துகள் சாப்பிட மாட்டாங்க. அவங்க ஆண்டவரிடத்திலிருந்தே சுகத்தை பெற்றுக்க அந்த வாங்கி அதில் பிழைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த ஒரு ப்ராசஸுக்கு தான் தெய்வீக சுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தெய்வீக சுகத்தில் காத்திருக்கிறோம் அப்படிங்கிற பேரில் நிறைய பேர் மரிக்கிறாங்க, நிறைய பேர் பிழைச்சும் வர்றாங்க. அது ஆண்டவருடைய கரத்தில் இருக்குது, அது நம்ம விட்டுருவோம். ஆனால் இந்த தெய்வீக சுகம் காத்திருக்கிற சில ஆட்கள் மரித்ததுக்கு பிறகு சாட்சி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், அவர் தெய்வீக சுகத்தில் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வீக சுகத்தில் இறக்க முடியாது. தெய்வீக சுகம் அப்படிங்கிற அந்த வார்த்தையிலேயே தேவனிடத்திலிருந்து கிடைக்கும் சுகம் அல்லது தேவனிடத்திலிருந்து கிடைக்கும் வியாதியின் விடுதலை அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. ஆனாலும் தெய்வீக சுகத்தில் இருந்து அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. சாட்சியிலையும் சரி பிரசங்கத்திலையும் சரி நிறைய பேர் இந்த வார்த்தையை தெய்வீக சுகத்தில் இருந்து மரிச்சாரு, தெய்வீக சுகத்தில் இருந்து அவர் எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. இது ஒரு தவறான பயன்பாடு. அதற்கு பதிலாக அவர் கர்த்தரிடத்திலிருந்து சுகத்தை பெறதுக்காக காத்திருந்தார், ஆனால் தேவ சித்தத்தின்படி அவர் மரித்து விட்டார், இல்லைன்னா தேவன் முன்குறித்த அந்த நாட்கள்லேயே அவர் ஆண்டவர் இடத்துக்கு போயிட்டார் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரை மீட் பண்ணும்போது ஹேண்ட்ஷேக் பண்ணிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, praise the Lord brother, praise the Lord sister, இல்லைன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி சிலர் வந்து இந்த பயன்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் குட் மார்னிங் குட் ஈவினிங் மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அந்த வார்த்தையோடைய meaning என்ன அப்படின்னு கேட்டால், உங்களை நான் மீட் பண்ணுறதுக்கும் என்னை நீங்கள் மீட் பண்ணுறதுக்கும் உதவி செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படிங்கிறது தான் சரியான meaning. ஆனால் இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவர்களிடையே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், என்னை பார்த்து அவன் ஒரு ஸ்தோத்திரம் கூட சொல்லாமல் போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன மீனிங்னா, என்னை பார்த்து அவன் ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வார்த்தையாக தான் ஸ்தோத்திரம் இல்லைன்னா பிரைஸ் லார்ட் அப்படின்னு சொல்கிற வார்த்தை இருக்குது அப்படின்னு மீன் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க மீன் பண்ணுறது அப்படி இருந்தாலும், ஆனால் சொல்ல வர்ற கருத்து, சொல்ல வர்ற meaning என்னென்னா ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு தான் சொல்லணும். இதுலேயும் சில சபைகளில் ஸ்தோத்திரம் அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணால் இன்னும் தெளிவாக இருக்கும். இது போல் நிறைய வார்த்தைகள் வந்து நம்ம தவறான பயன்பாட்டில் இருக்குது. ஆனாலும் வந்து கிறிஸ்தவ உலகத்தில் அது என்னன்னே தெரியாமல் நிறைய வார்த்தைகள் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனாலும் மேலே சொன்ன நான் அந்த முன்னாடி சொன்ன 3 வார்த்தைகள் தான் ரொம்பவே அதிக அளவில் பயன்பாட்டில் இருக்குது. எனவே வரும் காலங்களில் நம்ம தயவு செய்து அந்த மாதிரி வார்த்தைகளை மாற்றி அதை சரியான விதத்தில் அர்த்தம் சரியாக வர்ற மாதிரி பயன்படுத்தினோம்னா நம்மளுக்கு மட்டும் இல்லை, பின் தலைமுறைக்கும் அது என்னன்னு புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா பின்னாடி வர தலைமுறைக்கு அது தெய்வீக சுகம் அப்படின்னு சொன்னாலே சாகிறது தான், அல்லனா பிரைஸ் லார்ட் அப்படின்னு சொல்கிறதே மற்றவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறது தான், இல்லைன்னா தேவ சித்தம் அப்படிங்கிறதே வந்து சாகிறது தான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ஒரு தவறான அர்த்தம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வரும் தலைமுறைக்கும் நமக்கும் சரியான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிற வழியில் நம்ம பேச்சு வழக்கை கொஞ்சம் மாற்றுறதுக்கு முயற்சி செய்வோம். arise and Shine.in அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து நாங்கள் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்.